வணக்கம் CentumAPP student, நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து U P S C, T N P S C, bank, R R B and எஸ்எஸ்சியில் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிற மாதிரி தான். அதாவது கொஷின் வைஸாகவும் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்குறோம். அட் the same time அதோட எக்ஸ்ப்ளனேஷன், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருக்கிறோம். ஓகே, அப்படிங்கிறப்போ எல்லாத்துக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயின்ஸ் எக்ஸாம் முதற்கொண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெய்லியும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, CentumAPP current அஃபேர்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டெய்லியும் பதினஞ்சு கொஷிங்கிறது டேஸில் இல்லை. எதனாலனா டெய்லியும் பதினஞ்சு கொஷின் எக்ஸாம் ஓரியன்டாக மட்டுமே எடுத்து கொடுக்குறோம். சரி வாங்க, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் போகிறோம். செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிளமிடியா டயாவிலிருந்து கோலாக்களை பாதுகாக்க உலகின் முதல் தடுப்பூசியை அங்கீகரித்த நாடு எது? அது என்ன இது? இது first vaccine to protect koalas from chlamydia அப்படின்னா என்ன அப்படின்னா இதுதான் அது. ஓகேவா, எங்கே இருக்குன்னா ஆஸ்திரேலியாவில். ஓகே, இந்த கோலாமிடியா பேரே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. கிளமிடியாவிலிருந்து கோலால்களை பாதுகாக்க, இது ஒரு உயிரினம், கோலாக்களை பாதுகாக்க உலகின் முதல் தடுப்பூசியை ஆஸ்திரேலியா அங்கீகரித்திருக்குது. அது என்ன? கோலா கரடி. ஓகேவா, கோலாக்கல்னா கரடி. ஓகே, பாஸ்கோலர் டு சினியஸ் அப்படிங்கிற அதோட பேரு. ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு மர வகை, தாவர வகை ஒரு கரடி தான் அது. இந்த கோலாக்கள் சமூகமற்றவை, முக்கியமான இனப்பெருக்கத்தின் போது சந்திக்கின்ற, மேலும் பெரும்பாலான நேரத்தை யூக்கலிப்டஸ் மரங்களில் சாப்பிட்டு தூங்குறது தான் இதோட வழக்கம். ஓகேவா, இந்த கரடி Queensland, New South Wales, Victoria மற்றும் தெற்கு ஆஸ்திரேலியா இது காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐயூசிஎன் இயற்கை பாதுகாப்பு சர்வதேச ஒன்றியம்னு சொல்லுவாங்க. ஐயூசிஎன்னா என்னன்னா International Union for Conservation of Nature. International International Union for Conservation of Nature, Conservation of Nature அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏ பாதுகாக்கக்கூடிய பட்டியலிடப்பட்டிருக்கு. ஓகேவா, வாழ்விட இழப்பு, காலநிலை மாற்றம் மற்றும் சாலை மோதல்களால் போன்ற அச்சுறுத்தல்களால் இது இந்த லிஸ்ட்ல வந்திருக்கு ஐயூசிஎன்னு. இதையும் பார்த்துக்குங்க. ஓகே, இது என்விரான்மெண்ட் நியூஸு, யூபிஎஸ்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லு. ஆஸ்திரேலியாவோட தலைநகரம் கான்பெரா, நாணயம் ஆஸ்திரேலியா டாலரு. ஆனால் நம்ம ஆஸ்திரேலியா தலைநகர் சிட்னின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், கேன்பெரா. அப்புறம் பிரதமர் வந்து அந்தோனி அல்பானிஸ். இது வந்து நம்ம ஆர்ஆர்பி டிஎன்பிஎஸ்சி கொஷினுக்கு இது யூஸ் ஆகும். ஆஸ்திரேலியா நடப்பு விவகாரங்கள்லாம் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னா, சுற்றுலா பிரச்சாரத்தின் பிராண்ட் தூதராக சா சாரா டெண்டுல்கரை ஆஸ்திரேலியா நியமிச்சிருக்கு. ஓகேவா, ஆஸ்திரேலியாவில் சாரா டெண்டுல்கர், டெண்டுல்கரோட பொண்ணை நியமிச்சிருக்காங்க.
பாலஸ்தீனத்தை முறையாக அங்கீகரிப்பதற்கான அறிவிப்பு இவங்க வெளியிட்டிருக்காங்க. பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட கல் கல்வி கற்றல் திறன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்காங்க. ஓகே, செயற்கைக்கோள் கருத்தரித்து ஐவிஎஃப் பயன்படுத்தும் முதல் கங்காரு கரு அங்கே தான் இருந்திருக்கு. அப்புறம் இந்தியாவிற்கு ஆஸ்திரேலியாவிற்கு இடையிலான கூட்டு இராணுவ பயிற்சி, அதாவது ஆஸ்திரேலியாவின் டீக்கின் பல்கலைக்கழகம் மற்றும் கிஃப்ட் நகரில் தங்கள் வளங்களை அமைத்திருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் கெலமிடியா பெக்கோரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, கோலா வெர்டிக்கல் டிரான்ஸ்மிஷன் இது நடக்குது. ஸோ அடுத்த கொஷின், சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஷிஃப்ட் ஸ்கேட்டிங் உலக சாம்பியன்ஷிப் இந்திய முதல் தங்கப்பதக்கத்தை வென்ற வென்றிருக்கு. ஓகேவா? இந்தியாவோட ஃபர்ஸ்ட் எவர் கோல்டு மெடல் இதை சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா ஸ்பீடு ஸ்கேட்டிங்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்பீடு ஸ்கேட்டிங். ஸ்பீடு ஸ்கேட்டிங்னா காலில் அந்த ஷூவில் வீல் இருக்கும். ஓகேவா? அந்த ஸ்பீடு ஸ்கேட்டிங்கில் இந்தியாவோட முதல் தங்கமே தான் சைனாவை வீழ்த்தி வாங்கியிருக்கு. யார் அப்படின்னா அனந்தகுமார் வேல்குமார். ஓகேவா? அனந்தகுமார் வேல்குமார் இவர் வாங்கியிருக்கிறாரு. இந்தியாவோட first ever world gold medal இதுதான். இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது இவருக்கு. ஸோ இவர் இந்த போட்டியில் ஜெயிச்சிருக்கிறாரு. ஓகே, இதுதான் இந்தியாவோட first ever gold medal. India first ever gold medal. சீனாவில் நடந்த ஷிஃப்ட் ஸ்கேட்டிங் உலக சாம்பியன்ஷிப்பில் அனந்தகுமார் வேல்குமார் இந்தியாவிடம் முதல் தங்கப்பதக்கத்தை வென்றிருக்கிறார். அதுக்கப்புறம் சமீபத்தில் பீகாரில் உள்ள பூர்ணியாவில் தேசிய மக்கானா வாரியத்தை துவக்கியவர் யார்? அது என்ன தேசிய மக்கானா அப்படின்னா நேஷனல் மக்கானா போர்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? யாருன்னா நரேந்திர மோடி தான். ஸோ இது பார்த்துக்குங்க, நேஷ்னல் மக்கானா போர்டு. மக்கானா போர்டு வாரியத்தை இங்கே தான் திறந்திருக்காங்க. யாருன்னா நரேந்திர மோடி அவர்கள். மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பகுதியான பீகாரின் பூர்ணியாவில் தேசிய மக்கானா வாரியத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வச்சிருந்திருக்கிறாரு. ஓகே, இது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு நியூ போர்டு. மக்கானா செக்டர் அப்படின்னா இது நானூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவில் இது பேக்கேஜ் அண்ட் இதெல்லாம் ஃபுட் ப்ராசஸிங் இது தானே. இந்திய புதிய வாரிய மக்கான துறையை வலுப்படுத்துதல், அதன் மற்றும் உற்பத்தி மற்றும் செயலாக்கத்தை மேம்படுத்துறது, அதுக்காக உலகளாவிய விற்பனை தரத்தை உயர்த்துறது அப்படின்னு சொல்லிட்டு நானூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபா மதிப்புள்ள மேம்பாட்டு தொகுப்பை இதில் உண்டு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் மக்கான உற்பத்தியில் பீகார் மாநிலம் சுமார் தொண்ணூறு பர்சன்டேஜ் பங்களிக்கிறது. பயிர் வந்து பதினஞ்சாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்படுது. ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் டன் பாப் செய்யப்பட்ட மக்கானாவை உற்பத்தி செய்கிறாங்க. ஓகேவா?
அதுக்கப்புறம் சிர்கான் என்பது எந்த நாட்டால் உருவாக்கப்பட்ட ஸ்கார்ம் ஜெட் இயங்கும் ஹைப்பர்சானிக் குரூஸ் ஏவுகணை? அது என்னது ஸ்கார்ப் ஜானிக் அப்படின்னா ரஷ்யாவில். ஓகேவா? சிர்கான் சிர்கான்னு சொல்லிட்டு சிர்கான் சொல்லிட்டு எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்காங்க இந்த ஸ்கார்ம் ஜெட் ஏவுகணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. ஓகேவா? ரஷ்யா தான் இதை உருவாக்கியிருக்காங்க. இதோ இதை பாருங்க, த்ரீ எம் டூ சிர்கான் எந்த நாட்டால் உருவாக்கப்பட்ட ஸ்கார்ம் ஜெட் இயங்கும் ஹைப்பர்சானிக் குரூஸ் ஏவுகணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரஷ்யா. ஓகேவா? ரஷ்யா வந்து சமீபத்தில் இந்த குரூஸ் மிசைலை வெளியிட்டிருக்காங்க. ஓகே, சிர்கான்னா ஹைப்பர்சானிக் குரூஸ் மிசைல். இது என்னன்னா பேரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சுகாயோ எஸ்யூ தேர்ட்டி ஃபோர், அதாவது சிக்காயோ எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் அப்படிங்கிற ஒரு சூப்பர்சானிக் போர் குண்டுவீச்சு விமானங்கள் மூலயமா தாக்குதல்களை நடத்தி பார்த்தாங்க. ஓகேவா? Three M twenty two Zircon NATO குறியீடு. ஸோ ரஷ்யாவால் உருவாக்கப்பட்ட ஸ்கிம்ஜாக்ட் எங்கும் ஹைப்பர்சானிக் குரூஸ் மிசைல் இது. சயின்ஸ் அண்ட் டெக்ல இது ரொம்ப யூஸ்ஃபுல். சரி, இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின், எந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் டி டி லபாங் தொண்ணூத்தோரு வயதில் இறந்தாரு? ஏன்னா இது ஆர்பிச்சூரில் வரும். ஓகேவா? இது ஆர்பிச்சூரில் வரும். எந்த நாட்டோட சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு மேகாலயாவை சேர்ந்தவர். ஓகேவா? சமீபத்தில் எந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் டி டி ஸ்பாங் தொண்ணூத்தோரு வயதில் க இறந்தார் அப்படின்னா மேகாலயா முதல்வர் தான். ஓகே, இது அந்தளவுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒன்றும் இல்லை. தொண்ணூத்தோரு வயதில் காலமானார் முன்னாள் முதலமைச்சர் மேகாலயா. அவர் பேர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், மணிப்பூர் உயர் நீதிமன்றத்தின் பத்தாவது தலைமை நீதிபதியாக பதவியேற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஜஸ்டிஸ் எம் சுந்தர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இவர் வந்து எம் சுந்தர், நீதிபதி எம் சுந்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா எது மணிப்பூரோட பத்தாவது தலைமை நீதிபதியாக இவர் வந்து பதவி வகிச்சிருக்கிறாரு. ஓகேவா? எம் சுந்தர் எப்பன்னா செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று முறையாக பதவியேற்றாரு. அது மட்டும் இல்லாமல் இம்பாலில் உள்ள ராஜ்பவனில் உள்ள தர்பார் ஹாலில் பதவியேற்பு விழாவும் நடந்துச்சு. ஓகே, ஸோ அவர் சமீபத்திய நியமனம் இதெல்லாம் நம்ம டெய்லி சொல்லிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் உள்ளது என்ன அப்படின்னா இந்தியாவின் துணை ஜனாதிபதியின் செயலாளர் யார்? அமித் கரே. ஹீரோ மோட்டோ கார்ப் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக ஹர்ஷவர்தன் சித்தாலே அவரை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்தியாவோட பதினைஞ்சாவது ஜனாதிபதியாக சி பி ராதாகிருஷ்ணனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. பம்பாய் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக யாரு?
நீதிபதி ஸ்ரீ சந்திரசேகர். எஸ் வங்கியோட பகுதி நேர தலைவர் யார் அப்படின்னா ஆர் காந்தி. அப்புறம் சுரங்க அமைச்சகத்தின் செயலாளர் யார்? பியூஷ் கோயல். ஸோ இது எல்லாமே டெய்லி சொல்கிறது தான். அப்புறம் வந்து கனடாவிற்கான இந்திய உயர் ஆணையர் தினேஷ் கே பட்நாயக். அடுத்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்க்கான இந்திய தூதர் டாக்டர் தீபக் மிட்டல். ஸோ ரயில்வே வாரியத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் சதீஷ்குமார். ஓகேவா? அப்போ சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக இயக்குனர் Urjit Patel, S Krishnan, so doctor Rajiv Ranjan. So இதெல்லாம் வந்து ஒரு தடவை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓகே, எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, இதெல்லாம் டெய்லியும் சொல்லுவேன். அடுத்த கொஸ்டின், ஷிப்பு சமீபத்தில் எந்த ஐஎன்எஸ் கப்பல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பசிபிக் ரீச் பயிற்சிக்காக சிங்கப்பூருக்கு போணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஐஎன்எஸ் நிஸ்தார்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஐஎன்எஸ் நிஸ்தார் இந்த போர் கப்பல் வந்து ஐஎன்எஸ் கப்பல் வந்து இந்தியன் நேவி சிஸ்டத்தினால உள்ள இது நிஸ்தார் இந்த கப்பல் பேர். ஓகேவா? இந்தியாவின் புதிதாக நியமிக்கப்பட்ட உள்நாட்டிலே கட்டமைக்கப்பட்ட diving support vessels diving support vessels பன்னாட்டு பயிற்சி பசிபிக் ரீச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸ்பிஆர் மூலமா சிங்கப்பூர்ல சாங்கி கடற்படை தளத்துல இது வந்து துறைமுக வருகை இது வந்து போயிருக்கு. ஐஎன்எஸ் நிஸ்தார். ஓகே, ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கப்பட்ட ஐஎன்எஸ் நிஸ்தார் பாதுகாப்பு மற்றும் கப்பல் கட்டுமானத்துல தன்னோட இது எண்பது பர்சன்டேஜ் மேற்கொண்ட உள்நாட்டு கூறுகளை இது கொண்டிருக்கு. ஓகே, அடுத்தது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஐசிசி மாத ஆண்களுக்கான சிறந்த வீரர் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் யாரு? இந்தியர்கள் எல்லாருக்குமே தெரியும், முகமது சிராஜ். ஓகேவா? முகமது சிராஜ் அவர்களுக்கு இந்த வாட்டி ஐசிசி இது வழங்கியிருக்காங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஐசிசி உமன் பிளேயருக்கு யாருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னா அயர்லாந்து அயர்லாந்தை சேர்ந்த ஓரோ ஓர்லா பிரென்காஸ்ட், அயர்லாந்தை சேர்ந்த ஓர்லா பிரென்காஸ்ட் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, முகமது சிராஜ் ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபியின் இறுதி டெஸ்டில் இங்கிலாந்துக்கு எதிராக ஓவரில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து அவருக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அயர்லாந்து ஓர்லா ஃப்ரண்டர்காஸ்ட் அயர்லாந்து அணியை பாகிஸ்தானுக்கு எதிரான முக்கிய டி டுவெண்ட்டியில் வென்றதுக்காக இந்த லேடிஸ்க்கு இந்த உமனுக்கு இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க ஐசிசி இது. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி மாதம் யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்ப்போம். ஸோ இதோட என்னென்ன இது சேர்த்துக்கணும் அப்படின்னா ஜனவரி மாதம் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜொமேல் வாரிக்கன், ஜொமேல் வாரிக்கன்.
ஜொமேல் வாரிக்கன். உமன்ஸ்க்கு வந்து பெத் மூனி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரியில் சுபம் கில்லு, சுபன் கில்லு லே அது உமன்ஸ்க்கு உமனில் அலானா கிங், அலானா கிங்கிறவங்க ஆஸ்திரேலியா சேர்ந்தவங்க. இது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதத்துக்கு ஸ்ரேயாஸ் ஐயருக்கு கொடுத்துருந்தாங்க, ஸ்ரேயாஸ் ஐயர். ஸோ உமனுக்கு ஜார்ஜியா, ஜார்ஜியா வோல் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா சேர்ந்தவங்க. இது மார்ச் மாதத்துக்கா. ஏப்ரலுக்கு ஏப்ரலுக்கு மெஹந்தி ஹாசன் மிர்சா, மெஹந்தி ஹாசன் மிர்சா ஜென்ஸுக்கும். அது மட்டும் இல்லாமல் உமனுக்கு கெத்ரியான் பிரீஸ் பங்களாதேஷை சேர்ந்தவங்க. ஓகேவா, ஸ்காட்லாந்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மே மாதத்துக்கு சோலன் டயன், சோலன் டயான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சவுத் ஆப்பிரிக்கா சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் லேடிஸ்களுக்கு அப்புறம் ஜூனு, ஜூனுக்கு வந்து எய்டன் மார்க்ராம், எய்டன் மார்க்ராம் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா சேர்ந்தவர் கொடுத்துருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் உமன்ஸ்க்கு ஹைலே மேத்யூஸ், ஹைலே மேத்யூஸ் இது வந்து வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் ஜூலை மாதத்துக்கு திரும்பி யாருக்கு அப்படின்னா சுபம் கில்லுக்கு கொடுத்துருந்தாங்க இந்தியாவை. உமனுக்கு வந்து சோஃபியா டங்கி, சோஃபியா டங்கி. ஸோ இந்த அளவுக்கு இந்த எல்லா மாதமும் கொடுத்துருக்காங்க. இதை நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு டீட்டெயிலாகவே வந்து எழுதி கொடுத்துட்டு வரேன். அப்புறம் முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அடிப்படையாக கொண்ட ஃபீலிவர்ஸ் டைலமா என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? இந்த அபிஷேக் சௌத்ரி. பிரைம் மினிஸ்டர் அடல் பிஹாரி வாஜ்பாய்க்கு அதாவது பிலீவர்ஸ் டைலமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிலீவர்ஸ் பிலீவர்ஸ் டைலமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக் சௌத்ரி. அபிஷேக் சௌத்ரிங்கிறவர் எழுதியிருக்கிறார். ஓகேவா, இது வந்து பிலீவர்ஸ் டைலமாங்கிறது அபிஷேக் சௌத்ரி எழுதியிருக்காரு. இது Hindu rights path to power, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுலேருந்து இரநூத்தி பதினெட்டு வரைக்கும், ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுலேருந்து இரநூத்தி பதினெட்டு வரைக்கும். ஸோ இது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் பிரைம் மினிஸ்டர் பற்றி அடல் பிஹாரி வாஜ்பாய் பற்றி இதில் எழுதியிருக்கிறார். ஸோ அவ்வளோதான். அப்புறம் சமீபத்திய செய்தி புத்தகங்கள்லாம் என்ன, பாரத ரத்னா, பூபன் ஹசாரிகா, அனுராதா சர்மா இதை வந்து எழுதியிருந்தார். அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூருங்கிற பாகிஸ்தான் இந்தியாவின் அழமான தாக்குதலுக்கு சொல்லப்படாத கே எஸ் தெல்லான் எழுதியிருந்தார். வித்தியாசமானது ஆனால் குறைவில்லாதது அனுமன் கெர்ரு. அன்னை மேரி என்னிடம் வருகிறாங்கிட்டு அருந்ததி ராய் ஒரு புக் எழுதியிருந்தாங்க. தி ஒன்று வந்து ஷிகர் தவான் எழுதியிருந்தார். மனசாட்சி வலையமைப்புன்னு சொல்லிட்டு சுகாதா ஸ்ரீனிவாசராஜு. சோழ புலிகள்னு சொல்லிட்டு சோம்நாத்தின் அவெஞ்சர்ஸ் அமித் திரிபாதி அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தாரு. எம் எஸ் சுவாமிநாதனை பற்றி யார் எழுதினா பிரியம்பதா ஜெயக்குமார் எழுதியிருந்தாங்க. ஓகே, இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அடுத்த கொஸ்டின், செப்டம்பர் பதினேழு அன்று ஸ்வஸ்த் நாரி சக் பரிவார் பிரச்சாரத்தை யார் துவங்குகிறார்? செப்டம்பர் பதினாறு பதினேழு. ஓகேவா, இந்த இது வந்து யாருன்னா நரேந்திர மோடி அவர்கள். பதினேழு செப்டம்பர் டு ரெண்டு அக்டோபர் வரைக்கும் இது நடக்கும். ஸ்வஸ்த் நாரி சஷாக் பரிவார் கேம்பெயின் அப்படின்னா என்ன அப்படின்னா பதினாறு day national wide health camp health camp பதினாறு நாள் sixteen days national health camp, national health உடம்பை பற்றி சோதி பரிசோதிக்கிறதா ஹெல்த் கேம்ப்பு இதை வச்சுருக்காங்க. Okay, under Swasth Nari Sashakt Parivar Abhiyan over one lakh health camp will be organised. Okay, October ரெண்டு வரைக்கும். Cancer, anaemia, T B, sickle cell disease எல்லாமே இதில் உண்டு. அதான் ஸ்வஸ்த் ஸ்வஸ்த் நாரி சஷக்த் பரிவார் பிரச்சாரத்தை செப்டம்பர் பதினேழுலேருந்து பிரதமர் மோடி தொடங்கி வச்சார். உலக உணவு இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எந்த இடத்துல திறக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு global events to showcase connect with the collaboration, அதாவது பாரத் மண்டபம் நியூ டெல்லியில இதை வந்து இது பண்றாங்க. ஓகேவா, பாரத் மண்டபம், பாரத் மண்டபம் புதுடெல்லியில. ஓகே, பாரத் மண்டபம் புதுடெல்லியில இந்த இருபத்தஞ்சு செப்டம்பர் இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தெட்டு செப்டம்பர் வரைக்கும் இந்த ஃபுட்டு, அதாவது வேர்ல்டு ஃபுட் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரம். ஸோ இதையும் நரேந்திர மோடி தான் திறந்து வைக்கிறாரு. இந்த ப்ரோக்ராமோட எய்மே என்னன்னா food hub of the world. Aim வந்து இந்தியாவை food hub of the world அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கணும். Food hub of the world world இதை உருவாக்கணுங்கிறது தான் இதோட மெயின் தீமே, பாரத மண்டபம். அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், அகில இந்திய ஆயுர்வேத நிறுவனத்தின் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? All India Ayurveda Institute, All India Institute of Ayurveda யாருன்னா பிரதீப் குமார் பிரஜாத், பிரதீப் குமார் பிரஜாபதி அப்படிங்கிறவரை இதில் நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இது என்ன, ஹில்சா மீன் எந்த நாட்டின் தேசிய மீனாக அறிவிக்கப்பட்டிருக்கு? இந்த ஹில்சா மீன் அப்படிங்கிறது பங்களாதேஷோட தேசிய மீ மீனாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா, ஹில்ஷா மீன், ஹில்ஷா மீன். ஓகேவா, ஹில்லில் ஏது மீன்ஸ் இருக்கும், தண்ணியில் தானே இருக்கும். ஆனால் இது ஹில்ஷா மீன் அப்படிங்கிறது இருக்கிறதா ஞாபகம் வச்சுங்க. பங்களாதேஷோட தேசிய மீனா. இரு நாடுகளுக்கு இடையிலான நட்பை குறிக்கும் வகையில் துர்கா பூஜைக்கு முன்னதாக ஹில்சா மீனை இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்வதாக பங்களாதேஷம் சமீபத்தில் அறிவிச்சிருக்கு. இலீஷ் என்றும் அழைக்கப்படும் இந்த ஹில்சா வங்காள கலாச்சாரத்தை மிக முக்கியமானது. ஓகேவா, இது கடல் மற்றும் நன்னீர் இரண்டிலுமே காணப்படுது. உலகின் ஹில்சாவில் சுமார் எழுபது பர்சன்டேஜ் வங்களாதேசத்துல காணப்படுது. ஓகே, ஸோ இவ்வளோதான்.
அதுக்கப்புறம் வேர்ல்டு பேஷண்ட் சேஃப்டி டே. இன்னைக்கு என்ன டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா World Patient Safety Day. So இன்னைக்கு என்ன டே டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினேழு வேர்ல்டு பேஷண்ட் சேஃப்டி டே. ஓகேவா? என்னைக்கு அப்படின்னா செப்டம்பர் பதினேழு. இது வேர்ல்டு சே பேஷண்ட் சேஃப்டி டே. அது மட்டும் இல்லாமல் இதோட இது எப்போலேருந்து அனு இது வந்துடுறாங்கன்னா வேர்ல்டு பேஷண்ட் சேஃப்டி டே வருஷா வருஷம் பதினேழு செப்டம்பர் இதை வந்து கொண்டாடுறாங்க. இதோட எய்மே என்ன அப்படின்னா global awareness about patient safety and reduce patient harms. So இதுதான். ஓகே, ஸோ இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் கொடுக்குற current affairs U P S C prelims and mains, அப்புறம் T N P S C prelims and mains, R R B, S S C எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸாக இருந்தாலும் நாங்கள் அதை சரி பண்ணி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.